ரோஹிணி போட்ட பக்கா பிளான், ஆனால் அண்ணாமலைக்கு ஏற்பட்ட சந்தேகம். ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Sirakadikka Aasai serial அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ Sirakadikka Aasai சீரியலில் இந்த எபிசோடில் கிரிஷ் அண்ட் அவங்களுடைய ஸ்கூலில் நடக்கிற பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்கோட கதைக்களம் தான் பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பாகுது. ஆரம்பத்தில் விஜயா வேற நான் டயட் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி குட்லி கலாட்டா பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி வீடியோ காலில் வந்து தன்னுடைய மகனுக்காக பேசுகிறாங்க. வீடியோ காலில் ஹேர் ஸ்டைல் எல்லாமே மாற்றி மாஸ்க் போட்டுக்கிட்டு தன்னுடைய குரலாக வித்யாவை யூஸ் பண்ணி பேச வச்சு நிறையவே தில்லாலங்கடி வேலையை பண்ணுறாங்க. இப்படி இந்த நிகழ்ச்சி முடிவடைய அண்ணாமலைக்கு மட்டும் கிறிஷியோட அம்மா பேசினது பார்த்து ஒரு சந்தேகம் வருது. அதை அவர் வீட்டில் வந்து சொல்ல முத்துவும் மீனாவும் கிறிஷு ஜீவாண்டு மனோஜோட குழந்தை அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்படுறாங்க. ஸோ இது ரிலேட்டடாக அந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி பயங்கரமாக ட்ரோல் செய்யப்படுது. ஸோ இனிமே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.